சென்னையில் கடந்த 7 மாதங்களில் விஜய், திரிஷா, அஜித், மு.க.ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, அன்பில் மகேஷ் உள்ளிட்ட பிரபலங்களின் வீடுகளுக்கு சுமார் 342 முறை வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளதாக சென்னை காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். விவரம் என்ன என்பதை காணலாம். சென்னையில் கடந்த 7 மாதங்களில் பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது. சினிமா பிரபலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் என பலரது வீடுகளுக்கும் இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்படுகிறது. சென்னையில் உள்ள முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நடிகர்கள் ரஜினிகாந்த், விஜய், திரிஷா உள்ளிட்ட பிரபலங்களின் வீடுகளுக்கு இமெயில் மூலம் அடுத்தடுத்து வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்தன. அதோடு சென்னை விமான நிலையம், அமெரிக்க தூதரகம், பாமக அலுவலகம், சத்தியமூர்த்தி பவன் உள்ளிட்ட இடங்களுக்கும் வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்தன. நேற்று கூட டிஜிபி அலுவலகத்திற்கு வந்த மெயிலில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன், நடிகர் அஜித்குமார், எஸ்.வி. சேகர், ரம்யா கிருஷ்ணன் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோரின் வீடுகளில் வெடிகுண்டு வைக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இதனையடுத்து போலீசார் வெடிகுண்டு நிபுணர்களுடன் அனைத்து இடங்களுக்கும் சென்று முழுமையான சோதனையை மேற்கொண்டனர். ஆனால் வெடிபொருள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இமெயிலில் வந்த தகவல் புரளி என்பது தெரியவந்தது. அதிலும் டெல்லி செங்கோட்டை கார்வெடி விபத்து சம்பவத்திற்கு பிறகு வெடிகுண்டு மிரட்டல்களை போலீசார் படு தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னையில் மட்டும் கடந்த 7 மாதங்களில் 342 வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்துள்ளதாக சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் IPS தெரிவித்துள்ளார். டார்க் வெப் மூலம் மெயில் அனுப்பப்படுவதால் யார் இதை அனுப்புகிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லையாம். அதோடு VPN மூலம் இங்கிருந்தே இந்த மிரட்டல்கள் விடுக்கப்படுவதாக போலீசாருக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. அதோடு வெடிகுண்டு மிரட்டல்களை விடுக்கும் நபர்கள் விரைவில் கைதாவார்கள் என சென்னை காவல் ஆணையர் தெரிவித்துள்ளார்.